சரிபாகம் சிறுகதை. ஒரு கிராமம். தந்தையும் இரண்டு மகன்களும் வாழ்ந்து வந்தனர். தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. தன் இரண்டு மகன்களையும் அழைத்து தனக்கு சொத்தான இரண்டு தென்னை மரங்களையும் ஒரு பசுமாடு, ஒரு போர்வை இவைகளை எல்லாம் தன் மூத்த மகனிடம் ஒப்படைத்து இருவரையும் அனுபவித்துக் கொள்ளும்படி கூறிவிட்டு இறந்து போனார். தந்தை இறந்து ஒரு வாரம் சென்றதும் அண்ணன் தம்பியை அழைத்து இரண்டு தென்னை மரத்திலும் மேல் பாதி பாகம் தனக்கென்றும் கீழ் பாதி பாகம் தன் தம்பிக்கும் என்று கூறினான். பசுமாட்டில் முன் பாதி பாகம் தம்பிக்கும் பின் பாதி பாகம் தனக்கும் பிரித்தான். அடுத்து போர்வை, அதை பகல் முழுவதும் தன் தம்பியிடமும் இரவு முழுவதும் தன்னுடனும் இருக்கும் என்றும் இப்படி ஒருதலையாக தன் தந்தையின் சொத்தை பிரித்தான் அண்ணன். முட்டாள் தம்பியும் ஒத்துக்கொண்டான். தினமும் தென்னை மரத்திற்கு அடிபாகமான தன் பங்கிற்கு தண்ணீர் ஊற்றுவதும் உரம் போடுவதும் தம்பியின் வேலையாக இருந்தது. ஆனால் தென்னையில் காய்க்கும் இளநீர், தேங்காய், மட்டைகள் அண்ணன் எடுத்துச் செல்வான். பசுமாட்டிற்கு தம்பி தினமும் புல்லை போடுவதும் புண்ணாக்கை போடுவதும் அதற்கு தண்ணீர் வைப்பதும் குளிப்பாட்டுவதும் இவன் வேலையாக இருந்தது. ஆனால் பசுமாட்டிலிருந்து பால் கறப்பதும் சாணம் எடுப்பதும் அண்ணன் வேலையாக இருந்தது. அதேபோல் போர்வையை அழுக்கு போக துவைத்து மடித்து வைப்பான் தம்பி. அதை அண்ணன் வந்து மாலை 6 மணியளவில் எடுத்துச் சென்று இரவு முழுக்க தன் குடும்பத்துடன் போர்த்து கொள்வான். இப்படியாக ஒரு வருடம் கழிந்து போனது. அண்ணன் பெரிய பணக்காரனாகிவிட்டான். தம்பியோ அப்படியே இருந்தான் ஏழ்மை நிலையில். ஒரு நாள் மிக கவலையோடு அமர்ந்திருந்தான் தம்பி. அந்த வழியே வந்த முதியவர் இவன் நிலையை கேட்டு ஒரு யோசனை சொன்னார். உன் அண்ணன் தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்கும் போது நீ அடிமரத்து பகுதியிலே கத்தியால் வெட்டு, கேட்டால் இது என் பாகம் என்று கூறு.
பசுமாட்டில் உன் அண்ணன் பால் கறக்கும் போது மாட்டின் தலையில் தடியால் ஓங்கி அடி. கேட்டால் இது என் பாகம் என்று கூறு. போர்வையை மாலை 5 மணிக்கு மேல் தண்ணீரில் நனைத்து காயவிடு என்று அவனுக்கு ஒரு தீர்வை சொல்லி சென்றார். மறுநாள் பெரியவர் சொன்னபடியே செய்தான் தம்பியானவன். அண்ணனுக்கு விவரம் தெரிந்து போய்விட்டது. இனியும் தம்பியை ஏமாற்ற முடியாது என்று எண்ணி தன் தந்தையின் சொத்தை சரிபாகமாக தன் தம்பிக்கும் பிரித்து கொடுத்தான். நன்றி. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.